ரமேஷ், நீங்கள் சொல்லுங்கள், இந்த விவகாரத்தை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இது ஒரு ரொம்ப சீரியஸான விஷயம்னு நான் பார்க்குறேன். ஒன்று, அலிகேஷன் போகிற போக்கில் இத்தனை லட்சம் அத்தனை லட்சம்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கான முகாந்திரம் என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இப்போது கடந்த காலங்கள்லாம் நம்ம வந்து ரேஷன் கார்டுகள், போலி ரேஷன் கார்டு இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்,
அது எவ்வளவு ஒழிக்கப்பட்டதுங்கிறதையும் பார்த்தோம். அதை தொடர்ந்து congress பீரியட்ல தான் என்ன சொன்னாங்க, ஆதாரம் கொண்டு வரோம் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அது எல்லாம் அடுத்தது வந்து அதை இன்னும் டைட் பண்ணுற மாதிரி பாஜக ஆட்சியில் பல விஷயங்கள் செய்யப்பட்டது. எல்லாமே இருக்கட்டும். ஆதார் கார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இவங்க வந்து ஆதாரம் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு அடையாள அட்டை, அதை தவிர்த்து அதுக்காக நீங்கள் வந்து ஓட்டு ஏன் கொடுக்க முடியாதுன்னா, வெளிநாடு வாழ் இல்லைன்னா வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் கூட இங்கே வந்தால், பங்களாதேஷ்லேருந்து வந்தால் கூட அவங்களுக்கும் ஆதார் கொடுக்கலாம்.
பங்களாதேஷிலிருந்து நிறைய பேர்.
அது அஃபிஷியலி கவர்மெண்ட் கொடுக்க முடியும். அது என்னன்னா, இந்த ரெசிடென்ஷிப்னு சொல்றோம், சிட்டிசன்ஷிப்னு சொல்றதுல இது ரெசிடென்ஷிப்பு இங்க இருக்கிறதுக்கான. இப்ப நான் வந்து ஸ்வீடன்ல இருந்தேன், எனக்கு ஸ்வீடன் ரெசிடென்ட் கார்டு இருந்தது. இல்லை நார்வேல இருந்தேன், நார்வேல எனக்கு ரெசிடென்ட் கார்டுன்னு கொடுத்தாங்க. அதனால எனக்கு வந்து அங்க ரெசிடென்ட்டு, அங்க நான் டேக்ஸ் பே பண்ணியிருக்கேன்றதுனால எனக்கு அங்க வாக்குங்கிறத கொடுக்க முடியாது. ஏன்னா நான் சிட்டிசன் கிடையாது.
ஆமாம், அது சரி,
அது ஒன்று, பாயிண்ட் நம்பர் 1.
முக்கியமான பாயிண்ட்.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது, இவர்கள் அதை விட்டுருவோம், அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களை விட்டுவிட்டு நிஜமாகவே இருக்கக்கூடியவங்கள பல பேரோட பேரை விட்டுருக்காங்க அப்படின்னா, நான் சொல்றேன், நான் தொடர்ந்து ஒரே அட்ரஸ்ல இருக்காங்க, இந்த அட்ரஸ்ல இருந்தவங்களோட பேர் வேணும்னு நீக்கப்பட்டிருக்குன்னா it's a prima facie. இதை வந்து குறிப்பா அதிகமா பண்ணியிருந்தாங்கன்னா எலெக்ஷன் கமிஷனும் சரி இந்த கவர்மெண்ட்டும் சரி பதில் சொல்ல தார்மீக கடமை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனா நானே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வீடு மாறி போயிட்டேன். இந்த இடத்துல வந்துட்டு நான் வந்து அந்த புதிய முகவரியை மாற்றவில்லை, ஆதார்லயோ என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டையிலையோ மாற்றவில்லைன்னு வச்சுப்போம்.
சரி, ம்,
நான் இந்த பழைய அட்ரஸ்ல வரும்போது வெரிஃபிகேஷன் வரும்போது நான் இல்லைன்னு சொன்னா அதை அவங்க டிராப் பண்றதுக்கான அவங்களுக்கான ரைட்ஸ் இருக்கு, லீகல் ரைட்ஸ்.
சரி, ம் ம் ம்
அதே நேரத்துல இப்போ நம்ம சொல்லக்கூடியது எல்லாத்துலயும் நீங்க ஆதாரை லிங்க் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது சென்ட்ரல் பாயிண்ட் அங்க நான் அட்ரஸையோ எதையோ மாத்தினா மற்ற எல்லா ஐடியிலையோ எல்லாத்துலயும் ரிஃப்ளெக்ட் ஆகணுங்கிறது இருக்கு.
ம்.
அதுல இன்னும் நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்குங்கிறதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கான இது தொடர்ந்து பல இதுவா இருக்கு அப்படிங்கும்போது அங்க டிராப் பண்ணியிருந்தா நிச்சயமாக அரசு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு, குறிப்பா தேர்தல் கமிஷன் இதை பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுங்கிறது ஒண்ணு. பதில் சொல்றதுல தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, அதனால ஒரு தெளிவு பிறக்கும். அப்போ தவறு நடக்கல அப்படின்னா மக்கள் மனசுல ஒரு கான்பிடன்ஸ் விதைக்கப்படும் அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் தவறு நடந்து அது ப்ரூவ் செய்யப்பட்ட பட்சத்தில் கோர்ட் வந்து இமீடியட்டா இதுக்கான ஒரு சீரியஸ் ஆக்ஷனையும் எடுக்கணுங்கிறதையும் சொல்லுவேன்.
ஓகே,
ஏன்னா இது இன்னார் இன்னாருங்கிறதுக்காக இது வந்து நம்ம வந்து பேசுவது ஜனநாயகம் பற்றி. ஜனநாயகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை, மக்களுக்கு ஒரே ஒரு உரிமை தான் இருக்கு, ஓட்டு போடுறது.
இது வாக்குரிமை.
பாக்கி எதுலையுமே உங்களுக்கு இப்ப சே கிடையாது.
இப்போ நீங்கள்
அப்படிங்கும்போது இந்த ஜனநாயக உரிமையையாவது பாதுகாக்க வேண்டியது நிச்சயமாக மக்கள் கிட்ட அதே மாதிரி இந்த நம்பிக்கையை விதைக்க வேண்டியது
அதாவது அரசுக்கும் கடமை இருக்கிறது, பொதுமக்களுக்கும் கடமை இருக்கிறது.
எல்லாருக்கும் கடமை இருக்கு,
it would have a கம்ப்ளீட்டாக இது என்ன ஒரு சாதாரண விஷயமாக நம்ம கடந்து போயிடக்கூடாது, போக முடியாது.
நிச்சயமா கூட.
ஆ சரி,
ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும். நம்ம வந்து இந்த ரேஷன் விவகாரம் சொன்னோம் பார்த்தீங்களா, india புறம் எங்க வேணா புலம்பெயர் தொழிலாளர்கள் பண்ணிக்கலான்னு.
ஆமாம் ஆமாம்
ஒருவேளை அந்த ரேஷன் இப்போ 30% சொன்னார் bihar இதுல இருக்கக்கூடிய 30%, அதனாலதான் அவ்வளவு நம்பர் அதிகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க அட்ரஸ் கிட்ரஸ் எதையும் மாத்தல. எனக்கு இப்போ குடும்பத்தோட சமயத்துல பேர்வாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் செய்யறது எதுக்காக வராங்கன்னா வீடு கட்டுறதுக்காக வருவாங்க. அந்த வீடு கட்டுறது இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனோ மற்ற விஷயங்களுக்கோ இன்னைக்கு நமக்கு வந்து மற்ற வேலைகளுக்கும் பேசிக் ஒர்க்கு கூட நமக்கு வந்து அந்த மாதிரியான ஊர்ல இருந்து ஆளுங்க வருவாங்கங்கும் போது அவங்களுக்கு என்ன மாதிரியான சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு ரேஷன் கிஷன் வாங்கணும்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்து எல்லாத்தையும் ஒரு இதுல சிஸ்டம்ல அட்ரஸ் மாத்தினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ரிஃப்ளெக்ட் ஆகுது.
கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆமாம் ஆகுதே.
அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க அதை வந்து அந்த ரெக்கார்டை வச்சு அவங்க ஈஸியா வந்து இல்ல இவங்களுக்கு இது இல்லைன்னு கூட சொல்ல முடியும்.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை டிஜி இல்லை
சொல்ல முடியுங்கிறது பாயிண்ட். அதுதானா இல்லையாங்கிறதுக்கு அரசு தெளிவுபடுத்தட்டும்.
சரி சார், நீங்கள் அவர் சொன்னதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்லை.
இல்ல சார் சொல்றது வந்து எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. ஹிந்து ராஷ்டிரா ஃபார் ஹிந்துஸ் அப்படின்னா ஒரு சகோதரராக உங்களுக்கு பல நண்பர்கள் வந்து இதில் இருப்பாங்க, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் இங்கேருந்து போய் அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்களே அரபிக்கள் ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் அவங்க நம்ம ஊர்லேருந்து போகிற முஸ்லீம்களை கூட எதுவாக பார்க்குறாங்க?
ஆமாம், இந்து, india இந்து தான், இந்து தான், ஹிந்துஸ்தான்.
இந்து தான் பார்க்குறாங்க. அப்படித்தான். அதாவது நம்ம வந்து அந்த அந்த ஒரு ஃபவுண்டேஷனுங்கிறது ஒன்று தான்.
இல்லை, அவர் ஃபவுண்டேஷன் ஒன்று தான்.
அதனால இன்னைக்கே அது ஹிந்து ராஷ்டிரா தான் சொல்லுவேன். ஏன்னா ஹிந்து ராஷ்டிரா இருந்தா மட்டும்தான் இந்த சகிப்புத்தன்மையும் எல்லா ரிலீஜியஸ் அக்செப்டன்ஸும் இருக்குங்கிறது ஒன்று.
இப்போ அவர் வந்து நீண்ட கால விஷயத்தை சொல்கிறாரு. இப்போ அவர் இதுக்கு மேலே கருத்துக்களை சொன்னார் இல்லையா, இந்த 7% 7% சுவிங் ஆகுறது, அப்புறமா வந்து ஆர்டினன்ஸ் கொண்டு வந்து ஒரு நியூட்ரல் ஃபேஸை எராடிகேட் பண்ணது. எதில்? தேர்தல் கமிஷனில் நியூட்ரல் ஃபேஸ் கண்டிப்பாக இருக்கணும். அதெல்லாம் சந்தேகம் வருது ரமேஷ் சொல்லுங்க, சந்தேகம் வருதுல்ல?
இல்லை இல்லை சந்தேகம் வருது இப்போ ஒரு இல்லை இல்லை நிச்சயமா வரும். ஒரு வெளிப்படையான தன்மை இல்லை. அது எங்க ஆரம்பிச்சதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். மொதல் விஷயம் நம்ம டிஎன் சேஷனை சொல்லலாம், இல்லைன்னா வந்து டிஎஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை சொல்லலாம். இந்த மாதிரி பல சிறந்த இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க.
பிரமாதமான எமினன்ட் ஸ்காலர்.
ஆனா அதே இதுல இன்னைக்கு சொல்றாங்க லவாசா பல பேரெல்லாம் சொன்னாரு. ஒரு congress பீரியட்ல ஒருத்தர் அதே மாதிரி தான் எலெக்ஷன் கமிஷனர் ஒருத்தர் வந்தார். அவர் பேர் சம்பத்துன்னு பேர். ஆனா அவர் சம்பத்தா ஜன்பத்தான்னு கேட்பாங்க.
ஜன்பத் 10, நம்பர் 10 ஜன்பத், மறக்கவே முடியாது.
10 ஜன்பத்தா சம்பத்தா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவர் வந்து அப்படி ஃபேவரபிளா, அதாவது ஒரு சிலருக்கு ஒரு சில இன்க்ளினேஷன்ஸ் இருக்கலாம்.
ஜன்பத்தில் ஒரு வீடு மட்டும் இல்லை, அந்த
நிறைய
இல்ல 10 தெரிஞ்சு
ரோலை
குடியிருந்தாங்க, நான் லிஸ்ட் தரேன்.
இல்ல அதுக்கு தான் அவருக்கு எடுத்து
அதான் அதான்
அது பல்வேறு கட்சிகளை சார்ந்தவங்க இருந்திருக்காங்க.
கொடுத்தேன். இல்ல இல்ல தோழர்
ஒரு குறிப்பிட்ட வீட்டை குறிப்பிடல.
ஒரு
ரெங்கராஜ்,
இல்ல அவர் சொல்ற நோக்கம் என்னன்னு சொல்றாரு.
கிண்டலுக்காக சொல்றது அவ்வளவுதான்.
இல்ல அதுக்கு தான்
ஆனா நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல
சார் ஒரு நிமிஷம் சார்,
அப்படியே இருந்துட்டு போட்டு அது வந்து பல கட்சிகள் சார்ந்த எம்பிக்கள் அங்க வீடு கொடுக்குவாங்க.
இல்ல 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 இது மட்டும் இல்ல இல்ல கடந்த காலங்கள ஒரு
இல்ல அதோட ஒன்னே ஒண்ணு சார்.
அதுக்கு தான் நம்பர் 10ன்னு ரமேஷ் சொல்லுங்க.
இல்ல இல்ல இது இருக்கிறது தான்.
இப்ப நீங்க உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வியில அவர் வைத்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல இப்போ திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய 5% 7% சொன்னது கரெக்டு தான். என்னன்னாக்க எந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இவர் சொன்னார் இல்லையா, வாக்காளர்களை ரிமூவ் பண்றாங்கன்னு, இல்லைன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மூவ் பண்றாங்கன்னு
அவர் சொல்ல இல்ல, நாடு ஃபுல்லா சொல்றாங்க.
இல்ல அவர் இன்னொன்னு
சொல்லப்படுது அப்படிங்கறத நான் சொல்றேன். ஆனா உண்மையிலேயே நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
இது சொல்லுங்க.
இப்போ ஒரு இதுல சந்திரசேகர் சார் சொன்ன ஒரு பாயிண்டையும் இது பண்ணிக்கணும். வெஸ்ட் பெங்கால்ல நம்ம சொல்றோம் இல்லையா, ரோஹிங்கியாஸ் மட்டும் இல்லை, இல்லைன்னா வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்த இல்லீகலா உள்ள வந்தவங்களுக்கு
இன்ஃபில்ட்ரேஷன்
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பண்றாங்க. முதல்ல ஒரு ரேஷன் கார்டை வச்சு அப்புறம் ஆதார் வாங்குறது எல்லாத்தையும் பண்ணி பல நேரங்களில் நம்ம என்ன பிடிபட்டிருக்காங்கன்னு பார்க்குறோம்னா, 2 பாஸ்போர்ட்டை வச்சு இந்த நாட்டிலேருந்து வெளியே போகிறதுக்கு முயற்சி, இங்கேருந்து இந்தியன் பாஸ்போர்ட்டை வச்சு வெளியில போகிறதுக்கு ஒருத்தர் முயற்சி பண்றாரு. அவரை பரிசோதனை பண்ணும்போது அவர் பங்களாதேஷ் பாஸ்போர்ட்டையும் கையில வச்சிருக்காருங்கிறத பார்க்குறோம். உண்மையிலேயே வந்து அவர் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர். ஆனா இந்தியாவில் அது எப்படி வாங்கியிருக்காருன்னு பார்த்தா அவர் வந்து இந்தியன் ரெசிடென்ஷிப் இல்லை, இந்தியன் சிட்டிசன்ஷிப்போட இதுன்னு வச்சு ஆதார் கார்டு, அது என்னடான்னு வச்சு அந்த ரேஷன் கார்டு, இப்படி போகுது ஒரு நீளமான ஒரு செயின் போகுது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, திருப்பூர்ல ஒரு கமிஷனர், இன்னைக்கு ரிட்டையர் ஆயிட்டாரு, எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் வந்து சொன்னது, இந்த வேலை செய்யறதுக்குன்னு வருவாங்க, அவங்களுக்கு ஒரு குழு, அவங்க வந்து தான் வந்து உள்ளுக்குள்ள ஆளை கொண்டு வர்றது. ஒரே அட்ரஸுக்குள்ள அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்று எடுக்க வேண்டியது. இன்சூரன்ஸ் பாலிசியை வச்சு அவர் அடுத்த கட்டமாக ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணது. இப்போ அதாவது எல்ஐசி, அதுவும் இன்சூரன்ஸ் பாலிசினா அதை ப்ரூஃபாக வச்சு இந்த மாதிரியாக பண்ணி அவங்கள வந்து இங்கே லோக்கல் ரெசிடென்ட்டு, லோக்கல் சிட்டிசன்கிற அளவுக்கு காட்டுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. ஆனால் அவர் அதை பிடிக்க போய் ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரான்னு பார்த்தா ஒரு பெரிய கும்பலே மாட்டி அவங்கள டீபோர்ட் செஞ்சாங்க. இது வந்து எந்த ஊடகத்திலையும் பெரிய
இல்ல, இப்போ டீபோர்ட் செஞ்சதெல்லாம் சரிதான்.
இல்ல, ஒரு நிமிஷம்.
இப்ப நான் கேட்க
ஆனா அவங்க ஓட்டு போடணும்னா அவங்க யாரோட இன்ஃபுளுன்ஸ்ல இருக்காங்கன்னு சொல்றேன்.
ஓபி ராவத் முன்னாள் தேர்தல் கமிஷன் சொல்றாரு, this times இந்த டைம் வந்து நல்ல நேரம் இல்லைங்கிறார். நீங்க செய்யுங்க.
இல்ல இல்ல, நான் திரும்பவும் சொல்றது எந்த, அதாவது ஜனநாயகத்தை பத்தி நான் ஆரம்பத்துல பேசினேன். ஜனநாயகத்துக்கு எந்தவித ஒரு அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது, மக்கள் மனசுல அதுக்கு எந்த டவுட்டும் இருக்கக்கூடாதுங்கிறத நான் சொன்னேன், தெளிவுபடுத்தணும்.
இப்ப மக்கள் மனசுல டவுட் இல்லையா?
இல்ல, அதை டவுட்டை விதைக்கப்படுகிற, ஒரு நிமிஷம், விதைக்கப்படுகிறது.
அரசியல் கட்சிகள் விதைக்கப்படுகிறது.
ஆனா அதை நீக்க வேண்டிய கடமை அரசுக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் இருக்கிறதுங்கிறது பாயிண்ட்.
ஆணையத்துக்கும்
ஆனா முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, திருப்பூர்ல இவங்க எல்லாம் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா எப்படி போட்டிருப்பாங்கன்னா, நம்ம மக்கள் மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க, நமக்கு வேலை செய்யறோன்னு போட்டிருக்க மாட்டாங்க. நீங்க சொல்றீங்க இல்லையா சிறுபான்மை சிறுபான்மை அப்படின்னு, உண்மையிலேயே சிறுபான்மை யாரை எந்த சிறுபான்மை எதிர்த்துன்னா இல்லீகலா உள்ளே வந்தவர்கள். அதை மதம்னு பார்க்காதீங்க, அவங்க நம்ம இல்ல இல்ல சொல்றேன், நான் சொல்றது அப்படி சொல்றேன்.
அது மதம்னு சொல்லக்கூடாது. கரெக்ட் தான், கரெக்ட் தான்
ஆனா அவங்க எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுறாங்க அப்படின்னாக்க, அவங்களுக்கு யாரு அவங்கள ஹேண்ட்லர்ஸோ அவங்களோட வச்சுதான் அவங்களோட வாக்கு இருக்கும்.
சார். ரைட், வரேன்.
அது யார் பெருவாரியாக அறுவடை செய்வார்கள்னு தெரியும்.
நீங்க தான் பேசணும். இருங்க இருங்க.
வெஸ்ட் பெங்கால்ல நமக்கு சொல்லவே வேண்டாம். எந்த இப்போ மம்தா பானர்ஜி அவங்கனாக்க ஓப்பனா சேலஞ்ச் என்ன பண்ணாங்கன்னாக்க, ரொம்ப மம்தா பானர்ஜி என்ன சேலஞ்ச் பண்ணாங்கன்னா, நீ வந்து இந்த பங்களாதேஷிஸை ரிமூவ் பண்ணி பாருன்னு சொன்னாங்க.
கரெக்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. Very good, very good.
எப்படி அவங்க சொன்னது, பங்களாதேஷிஸ் இமிகிரண்ட்ஸை நீ ரிமூவ் பண்ணி பாருன்னு சொன்னாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்?
Right right right. Ramesh, election commissioner ஒரு அட்டானமஸ் பாடியா இருந்தாலும் யார் இந்த நாட்டுடைய சிட்டிசனை கேட்கறதுக்கான ஆத்தரைசேஷன் இல்லைங்கிறார். It doesn't have authorisation.
ரொம்ப கரெக்டான point இல்ல, வேலிடான பாயிண்ட். ஆனா இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஆனா அது கூட சேர்த்துக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் இருக்கு.
அதான் சொல்றாரு.
அது என்னன்னா, அவங்க இந்த ஓட்டிங் ரைட் இருக்குல்ல, அதை கரெக்டான பர்சனுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை அவங்க கிட்ட இருக்கு.
இருங்க.